Trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மலம் தின்னும் போராட்டம் அறிவித்த விவசாயிகள் எச்சரித்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார். முன்னதாக இதில் கலந்து கொண்ட தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு மற்றும் விவசாயிகள் கூட்டத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியரை தடுத்து நிறுத்தி, இதுவரை கர்நாடக அரசு காவிரி தண்ணீர் திறக்காமல் உள்ளது, எனவே விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் என்ன செய்ய முடியும், மலத்தை தான் திங்க முடியும் என கூறி மலத்தை மாவட்ட ஆட்சியரிடம் முன் திங்க முயற்சித்தனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரித்து கூட்டத்தில் வந்து பேசுமாறு கூறிவிட்டு சென்றார். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் மாநில நிர்வாக குழு உறுப்பினருமான அயிலை சிவசூரியன் மாவட்டத்தில் சம்பா சாகுபடி முழுமையாக நடைபெற காவிரியின் உபரி நீர் வரும் பட்சத்தில் தேங்கி வைக்க கதவணைகளை கட்ட வேண்டும், காவிரி கரையோரம் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு உள்ள அனைத்து ஏரி குளங்களை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு ஆண்டிற்கு மேலாக சாகுபடி செய்யாமல் போனதால் புல் முளைத்து தரிசு நிலங்களை சீர் அமைத்திட தமிழ்நாடு அரசு அண்டை மாநிலங்களான கேரளா அரசு ஏக்கர் ஒன்றிற்கு ரூபாய் எட்டாயிரம், கர்நாடக அரசு ஏக்கர் ஒன்றிற்கு பத்தாயிரமும், ஆந்திரா அரசு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் வழங்குவது போல தமிழ்நாடு அரசும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதேபோல் பாரதிய கிசான் சங்கத்தின் மாநில செயலாளர் வீரசேகரன் பாரத பிரதமர் கிசான் நிதி கிடைக்காத பட்டதாரர்களுக்கு உடனடியாக கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், தோட்டக்கலைத்துறை மூலம் காய்கறி விதைகள் மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். தொடர்ந்து பேசிய தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு, இந்த பட்ஜெட்டில் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியில் விவசாயிகளுக்கு வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடிகளை மட்டுமே ஒதுக்கியுள்ளனர். ஒரு நாடு பலம் பொருந்திய நாடாக வேண்டுமென்றால் விவசாயத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மேலும் நதிகள் இணைக்க போதிய நிதி ஒதுக்காமல் விவசாய பிரச்சினைக்காக போராடினால் காவல்துறையினர் கைது செய்வதும் வீட்டு காவலில் வைப்பதும் ஜனநாயக நாடா அல்லது சர்வாதிகார நாடா? எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாளை டெல்லி செல்லும் எங்களை காவல்துறை கைது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என கோரிக்கையை முன்வைத்தார்.
இந்திய ஜனத்தொகை வந்து நூற்றி நாற்பது கோடி, அதில் விவசாயிகள் தொண்ணூத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க. இப்போ நாற்பத்தெட்டு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணாங்க மத்திய சர்க்கார். நாற்பத்தெட்டு லட்சம் கோடியில் விவசாயிக்கு ஒன்றரை லட்சம் கோடி தான் தர்றாங்க. நியாயமாக எங்களுக்கு டூ தேர்டு கொடுத்துருந்தா முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி விவசாயிக்கு அலாட் பண்ணணும். ஆனால் ஜனத்தொகையில் வந்து ஒரு பர்சன்ட் கூட கிடையாது மிலிட்ரி, அதுக்கு நாலரை லட்சம் கோடி கொடுக்குறாங்க. விவசாயிக்கு வெறும் ஒன்றரை லட்சம் கோடி தான் கொடுக்குறாங்க. இது நியாயமா? எங்களை வந்து ஒரு நாடு பலம் பொருந்திய நாடுன்னா அது இராணுவத்தால் மட்டுமல்ல, அது உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருக்க வேண்டும். இல்லை வெளிநாட்டில் போய் உணவுக்காக பிச்சை எடுத்தால் அந்த நாடு பலம் பொருந்திய நாடாக கிடையாது.
அதனால் விவசாயிக்கு செய்யாதனால எங்களை ஊருக்கெல்லாம் உணவு படுக்கின்ற விவசாயிக்கு உணவு உங்க உண்ண முடியாமல் மலத்தை உண்ண விட்டுட்டீங்களேன்னு இன்றைக்கி கலெக்டர் முன்னாடி எல்லாம் மலம் தா தின்னும் போராட்டம் நடத்தினோம் காலையில். எங்களுக்கு கேட்கறதெல்லாம் என்னென்னா, இப்போ நாங்கள் டெல்லி போகிறோம், எங்களை சும்மா சும்மா பிடிச்சி வீட்டுக்கு ஆள் வைக்கக்கூடாது. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? லிப இப்போ ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுது? லிபர்ட்டி எங்கே வேணால் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையும் நாங்கள் போகலாம், தவறு பண்ணால் நடவடிக்கை எடுக்கலாம் போலீஸ். ஆனால் தவறு பண்ணாமல் இருக்கும்போது சும்மா வீட்டுக்கால வைக்கிறாங்க. நாளைக்கெல்லாம் டெல்லி போகிறோம் நாங்கள்லாம். டெல்லியில் என்ன எங்களுடைய கோரிக்கைன்னா, உச்சநீதிமன்றம் மாதம் மாதம் தண்ணி திறந்து விட சொல்லிச்சு காவேரியில். அந்த மாதம் மாதம் திறக்காமல் அங்கே வெள்ளம் வந்து அவங்க டேம் உடஞ்சிரும்னா தண்ணி திறந்து விட்றான். நாலஞ்சு நாளில் திறந்து விட்டு கணக்கு நூற்றி எழுபத்தேழு காமிப்பது நியாயம் அல்ல. எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் சென்று திங்கட்கிழமை வர திங்கட்கிழமை போராட இருக்கின்றோம்.